சுட்டீஸ், இன்று ஒரு திருக்குறள் பகுதியில் யோகாம்பாள். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து. என்ன அழகாக சொல்லியிருக்கார் வள்ளுவர். காலம் அறிதலை பற்றி சொல்லியிருக்கார். என்ன காலம் அறிதல்? ஒரு அரசன்னா எவ்வளவு காலம் பொறுத்திருந்து பகை நாட்டில் என்ன சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ கரெக்டாக போய் அங்கே வெற்றி கொள்ள வேண்டும். அதை மாதிரி காலத்துக்காக காத்திருக்கும் எது? கொக்கு. எதுக்காக காத்திருக்கு அப்படின்னா, கரெக்டாக அது உணவை எடுக்கிற நேரம். ஒரு ஆற்று ஓரம் பார்த்திங்கன்னா கொக்கு அப்படியே அது வந்து தண்ணியில் அப்படியே லைட்டாக மிதந்து அப்படி போயின்னு இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு டப்புன்னு நீங்களே பார்த்துருக்கலாம், அந்த மீனை டப்புன்னு எடுத்து மூக்கில் வச்சிரும், அப்படி தூக்கி காட்டும். அவ்வளோ டக்குன்னு எடுத்துரும். அதுக்கு வந்து அந்த மீன் வர்ற உணவு வர்ற காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும். அதை போல் நாமும் நமக்கு வெற்றி பெற வேண்டிய காலத்திற்காக பொறுத்திருந்து செயலை ஆற்றல் வேண்டும். அந்த பொறுத்திருக்கின்ற காலத்தை தான் காலம் அறிதல் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் சொல்கிறார். கொக்கொக்க கூம்பும் பருவத்து, பொறுத்திருக்க வேண்டிய காலத்தில் கொக்கு போல இருக்கணும். அது உணவை எப்படி கவ்வி பிடிக்குதோ அதோட காலம் வரும்பொழுது அதை மாதிரி நாமும் நம் செயலை பொறுத்திருந்து செயலாற்ற வேண்டும்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். என்ன சுட்டீஸ், நீங்கள் இப்போ சொல்லுங்கள். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. நன்றி.